ரணில் விக்ரமசிங்க ஜனவரி மாத இறுதியில் லண்டனுக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ள நிலையில், அவருக்கு எதிராக கைது உத்தரவை பெற்றுக்கொள்வதற்கு இரண்டு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் செயற்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயமானது ஆங்கில இணையம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் தெரியவந்துள்ளது. எண்பது களின் பிற்பகுதியில், குறிப்பாக பட்டலந்த சித்திரவதை கூடங்களுடன் தொடர்புடைய மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களில் விக்ரமசிங்க ஈடுபட்டதாக இந்த அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த நிலையில் அவருக்கு எதிரான கைது உத்தரவுக்கான முயற்சி உலகளாவிய அதிகார வரம்பு என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது என்று குறித்த அமைப்புகள் தெரிவித்துள்ளன. சித்திரவதை போன்ற கடுமையான சர்வதேச குற்றங்களை தனிநபர்கள் எங்கு மேற்கொண்டிருந்தாலும், இங்கிலாந்து உட்பட சில நாடுகளில் அவர்கள் மீது வழக்கு தொடர அனுமதிக்கும் ஒரு சட்டக் கோட்பாடாக இது அமைந்துள்ளது. இந்த நடவடிக்கை முன்னாள் சிலி சர்வாதிகாரி அகஸ்டோ பினோஷேவின் வழக்குடன் இணையாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது ஆட்சியின் குற்றங்களுக்காக அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் லண்டனில் உலகளாவிய அதிகார வரம்பின் கீழ் கைது செய்யப்பட்டார். குறிப்பாக உலகத் தலைவர்களை அவர்களின் பதவி காலத்தில் செய்ததாக கூறப்படும் அட்டூழியங்களுக்கு பொறுப்பேற்க வைப்பதில் இந்த உலகளாவிய அதிகார வரம்பு சட்டம் உதவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்புக்கு அருகிலுள்ள பியகம தொகுதியில் அமைந்துள்ள பட்டலந்த தடுப்பு மையம் இலங்கையின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது வரை ஜேவிபி கிளர்ச்சியின் போது பேசப்பட்ட ஒன்றாக இருந்தது. அரசுக்கு எதிராக வன்முறை கிளர்ச்சியை வழிநடாத்திய ஜேவிபியுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுவோரை தடுத்து வைத்து விசாரித்து சித்திரவதை செய்ய இலங்கை போலீசின் நாசவேலை எதிர்ப்பிரிவு இந்த முகாமை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த குற்றச்சாட்டில் அப்போதைய அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தம்மீதான நேரடி குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.